ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் சபரிமலைக்காண்டி மாலை போடுறதுக்காண்டி எல்லோரும் வந்திருக்காங்க. வேனும் வந்துட்டு நண்பர்களும் வந்துட்டாங்க. என்னென்ன வழிபாடுன்னு சொல்லி அப்படியே மாலை போட்டு வரலாம்னு சொல்லி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க, எப்படி மாலை போடுறோம், என்னென்ன வழிபாடெலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்திருக்க இடம் தான் தென்பொதிகை சொரிமுத்தையனார் கோவில். எல்லா நண்பர்களும் வந்தாச்சு, எல்லா சொந்தக்காரங்களும் வந்தாச்சு. அப்படியே ஆற்றுல குளிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்தாங்க. அப்படியே ஆற்றுலையும் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மாலை போட வந்துட்டோம். தம்பிக்கு ரெண்டாவது மாலை இந்த வருஷம். அதனால் நல்லா குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அப்படியே சொரிமுத்தையனாரை வேண்டிக்கிட்டு அப்படியே மாலையும் போட்டாச்சு. குருசாமி கையால் மாலை வாங்கியாச்சு. அப்படியே தம்பி குருசாமி காலில் விழுவான்னு பார்த்தா சுற்றி விட்டாங்க குருசாமி. அதுக்கப்புறம் குருசாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். நான் சொன்னேன், காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். அப்படி வாங்கியாச்சு. அதுக்கடுத்து நிறையா சாமி மாலை போட்டு நம்மளுக்கும் மாலை போடுறதுக்கு தயாராகிட்டேன். வந்து அப்போ திடீர்னு பார்த்தா சாமி வந்துருச்சு. சாமி அடிக்கிட்டே அப்படியே அப்படின்னு நின்று சாமியும் குருசாமியும் சரணம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சாமியே சரணமைப்பா, சாமியே சரணமைப்பா, சாமியே சரணமையப்பான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே சாமி அவங்களும் சாமியை வேண்டிக்கிட்டு குருசாமியும் அவங்க கையால் அப்படியே மாலையை நமக்கு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு அப்புறம் சாமி குருசாமி மாலையை விட்டாங்க. நானும் கழுத்தில் வாங்கிக்கிட்டு அப்படியே சாமியை சாந்தப்படுத்திக்கிட்டு அப்படியே கும்பிட்டுக்கிட்டு நம்மளும் அப்படியே குருசாமி கையால் திருநாறு வாங்கிக்கிட்டு அப்படியே சாமியை சாந்தமாக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோயிலாக போனோம். அப்படியே கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு வழிபாடும் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். நிறைய கூட்டங்க, நல்லா மழை ஜோருன்னு மழை பெஞ்சிச்சு. மழையிலையும் மாலை போட்டு ஐயப்பா பார்க்கறதுக்காண்டி அப்படியே வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தா நம்ம ஊருக்காரங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க, ஆலங்குளத்துக்காரங்க. அவங்களையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அவங்களும் ஹாய் சொன்னாங்க. நம்மளும் ஒரு ஹாயை சொல்லிவிட்டு அவங்களையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வழிபட்டு கோயில் கோயிலாக வழிபட்டுட்டு அதுக்கடுத்து வந்த இடம் தான் நம்ம சொரிமுத்தையனார் மூலஸ்தானம். அங்கே வந்தால் சரியான கூட்டங்க. அங்கே அப்படியே சா பார்த்துக்கிட்டே சாமியே சரணமைப்பா, சாமியே சரணமைப்பா சொல்லிக்கிட்டு கூட்டத்துக்குள்ள அப்படியே நம்மளும் அப்படியே பொடி நடையாக உள்ளே உள்ளே அப்படியே மெது மெதுவாக நவுண்டு வந்தோம். அங்கே வந்து அர்ச்சனைக்கு தட்டை கொடுத்தாச்சு. நம்மளும் அர்ச்சனை பண்ண குருசாமி குருசாமி எங்களுக்கு வெளியே நின்னாங்க, மழை பெஞ்சுன்னு சொல்லி இன்னும் நிறைய சாமிகளுக்கு நம்ம அர்ச்சனை தட்டை கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே வெளியே இருந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸோடு. அவங்க அப்படியே மாலை போட்டு நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.